ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளோட கம்ப்யூட்டரை எப்படி ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எளிமையான 3 வழி இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கம்ப்யூட்டரில் டெம்பரரி ஃபைல்ஸ் அதிகமாக இருந்தால் நம்மளோட சிஸ்டம் வந்து ஸ்லோ டவுன் ஆகும். முதல்ல நம்ம அந்த டெம்பரரி ஃபைல்ஸை கிளியர் பண்ணிப்போம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஸ்டார்ட் மெனு ஓப்பன் பண்ணி அதில் சர்ச் பாக்ஸில் %TEMP% symbol அடித்து கொடுத்து என்ட்ரு அடிச்சிங்க அப்படின்னா ஒரு விண்டோ வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த விண்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஃபைல்ஸ் உங்களோட டெம்பரரி ஃபைல்ஸ் காட்டும். அது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு டெலீட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். டெலீட் கொடுத்துருங்க. இது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிக்கோங்க. ஸோ டெலீட் கொடுக்குறேன். இதில் நார்மலாக டெலீட் பண்ணக்கூடாது. ஸோ நோ கொடுத்துருங்க. ஷிஃப்ட்டு ப்ளஸ் டெலீட்டு இந்த ரெண்டு பட்டனையும் ஒன்றா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் வரும். எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபைல்ஸ் எல்லாமே உங்களோட கம்ப்யூட்டர் விட்டு அந்த டெம்பரரி ஃபைல்ஸ் எல்லாமே பர்மனெண்ட்டாக டெலீட் ஆகிடும். இதை டெலீட் பண்ணுறது மூலயமா என்னோடய கம்ப்யூட்டரை ஒரு ஸ்டெப் நான் ஸ்பீடப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் முதல் வழி. இதை நீங்கள் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது கண்டினியூஸாக செகண்ட் மெத்தட் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு சில ஃபைல்ஸ் டெலீட் ஆகாது. அது என்னென்னா நம்மளோட சிஸ்டமில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க ஃபைலாக இருக்கும். அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டேப் ஃபுல்லாக கிளியர் ஆகிடுச்சு. இது க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த ஸ்டெப் என்னென்னா மறுபடியும் ஸ்டார்ட் மெனு ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்மளோட சிஸ்டம் ஸ்டார்ட் அப் ப்ராசஸை வந்து கிளியர் பண்ணணும். ஏன்னா நம்மளோட சிஸ்டம் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் டிலே இருக்கும். நம்மளோட சிஸ்டம் ஸ்டார்ட் அப் ஆகிறதுல ரொம்ப பொறுமையாக ஸ்டார்ட் அப் ஆகும். ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு அதே சர்ச் பாக்ஸில் msconfig அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி என்ட்ரு அடிச்சிடுங்க. என்ட்ரு அடிச்சிங்க அப்படின்னா ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் general, boot, service, startup, tools அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். முதல்ல பூட்டை கிளிக் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டைம் அவுட்டுன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3ன்னு நான் கொடுத்துருக்கேன். நார்மலாக எல்லாரோட சிஸ்டம்லேயும் 30ன்னு இருக்கும். ஸோ 3ன்றது ஒரு மிஸ்டேக்கால் அது மாதிரி டைப் பண்ணியிருக்கலாம். ஸோ அடுத்தது வந்து ஸ்டார்ட் அப் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு மாதிரி காட்டும். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிஸ்டம் கூடவே ஸ்டார்ட் அப் ஆகிற நிறையா சாஃப்ட்வேர்ஸ் இருக்கும் நம்மளோட கம்ப்யூட்டரில். எல்லா பாக்ஸையும் அன்டிக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நான் அன்டிக் பண்ணுமா, எதையுமே டிக் பண்ணக்கூடாதா அப்படின்னு நம்ம கேட்டிங்கன்னா டிக் பண்ணிக்கலாம். எல்லா தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேர் எல்லாத்தையுமே வந்து முன்னாடி கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட சிஸ்டம் ஃபைல்ஸ்னு எதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, இன்டர்னு எதெல்லாம் கொடுத்துருக்கோ அதெல்லாம் டிக்கு இருக்கட்டும், விட்டுருங்க. இதெல்லாம் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்துட்டு அடுத்தது பூட்டுக்கு வாங்க. பூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் டைம் அவுட் பாக்ஸ் முன்னாடி எடிட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் 30 செகண்ட் இருக்கும், அது 20 செகண்டாக மாற்றிக்கோங்க. 20 செகண்ட்னு கொடுத்து அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்துட்டு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிக்கிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத எல்லா மெனுவும் ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு மறுபடியும் கடைசியாக ஒரு தடவை அப்ளை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்ளை கொடுத்து எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்து ஓகே கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து செகண்ட் மெத்தட். இது வந்து நான் பண்ணேன்னா சிஸ்டம் வந்து ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரீஸ்டார்ட் கொடுக்குறேன். ரீஸ்டார்ட் கொடுத்து நான் செக் பண்ணிக்கிறேன். மூணாவது ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம ஃபிசிக்கலாக ட்ரை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ மூணாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரேமை உங்களோட லேப்டாப்போ சிஸ்டம்லேருந்து கழட்டிக்கோங்க. அதில் கோல்டன் கலரில் ஒரு சிப்பு தெரியும், அந்த சிப்பை ஃபுல்லாக எரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 ஸ்டெப்பையும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.